இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறது என்னவென்றால், கல்வி படிப்பு. நம்ம கல்வி அனுபவம், தகுதி பட்டியல், வேலைக்கான விண்ணப்பம். உங்கள் குறைவின் பின்னால் ஒளிந்து கொள்ளாதீர்கள். Don't hide behind your inadequacy.
கல்வி அனுபவம், தகுதி பட்டியல், வேலைக்கான விண்ணப்பம். உங்கள் குறைவின் பின்னால் ஒளிந்து கொள்ளாதீர்கள்.
பாருங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க குறைவின் பின்னால் ஒளிஞ்சிடாதீங்க. ஐயோ எனக்கு பாட தெரியாது, ஐயோ எனக்கு வாசிக்க தெரியாது, ஐயோ எனக்கு கிட்டார் அடிக்க தெரியாது, ஐயோ எனக்கு நிற்க தெரியாது, ஐயோ எனக்கு உட்கார தெரியாது, ஐயோ எனக்கு அஷரா இருக்க முடியாது, ஐயோ எனக்கு welcome பண்ண முடியாது, ஐயோ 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 எங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா நீங்க எங்க மூஞ்சியே பார்க்க மாட்டீங்க. இப்படி சொல்லி வாழக்கூடாது. Don't hide behind your inadequacy.
பின்னால்
உங்க குறைவின் பின்னால் ஒளிஞ்சு வாழாதீங்க.
ஒளிந்து கொள்ளாதீர்கள்.
சரியா? பார்க்கலாம். நீங்க ஒரு வேலைக்கான விண்ணப்பம் உங்கள் கல்வி அனுபவம் மற்றும் சாதனைகள் பட்டியல் இருக்கிறது. நீங்க நன்றா இருக்கிறீர்கள் என்பதை நீங்க நிரூபிச்சாதான் இந்த உலகத்துல உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. நான் ஒரு அப்ளிகேஷன் போட்டு பெருசா என்னை பத்தி அதில் எழுதினாதான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த உலகம். ஆனா ஆண்டவர் உங்க குறைவை பார்க்க மாட்டாரு. உங்க குறைவுல இருந்து உங்களை தெரிஞ்செடுத்து உங்களை நிறைவாக்குறது தான் ஆண்டவருடைய வல்லமையாய் இருக்கிறது.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
தேவனுடைய ராஜ்யம் அதுபோல் செயல்படவில்லை. உங்கள் மதிப்பை நிரூபிக்க தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் மதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். God has, ஆண்டவர் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மதிப்பை கொடுத்துட்டாரு. வாசிங்கம்மா.
ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அதுபோல் செயல்படவில்லை. அங்கே உங்கள் மதிப்பை நிரூபிக்க தேவையில்லை.
தேவையில்லை.
ஏற்கனவே நீங்கள் மதிக்கப்படுகிறீர்கள்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ஏற்கனவே மதிக்கப்பட்டிருக்கிறீங்க. பாஸ்டர், நான் 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10வது ஃபெயிலு, 12 ஃபெயிலு. பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை ஏற்கனவே மதிப்பாக்கி விட்டாரு.
ஆமென்.
நான் ஒரு படிக்காதவன் தம்பி, அப்ப நீ செலக்டட். படிச்சவன் வேண்டாம், படிச்சவன் வந்தா ரொம்ப பேசிட்டு இருப்பான். படிக்காதவனை ஆண்டவர் செலக்ட் பண்றாரு. உன் பட்டியல்ல MA, BA, BD, CD, cigarette இதெல்லாம் வேண்டாம். எங்களுக்கு MA, இன்னும் PhD, PhD, PhD. எனக்கு PhD என்ன தெரியுமா? Permanent head damage. PhD ஓவரா படிச்சுட்டாரு. அவரை பார்த்தாலே தெரியும். படிக்காம இருக்க ஹலோ பிரதர் எப்படி இருக்கிறீங்க, ஹலோ லூயா. இப்போ PhD படிச்சோன்னு ஹலோ பிரதர் எப்படி இருக்கிறீங்க, என்னய்யா குரலே மாறி இருக்கு, நான் இப்போ PhD. உன் PhD குப்பையில போடு. ஆண்டவர் உன் PhD பார்த்து உன்னை தெரிக்க எடுக்க மாட்டாரு. ஆண்டவர் உன்னை ஏற்கனவாய் தகுதியாக்கிட்டாரு.
ஆமென்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் படிக்காதவன். அது சொல்லவே உங்களுக்கு வெக்கமா இருக்கு. நான் படிக்காதவள், நான் படிக்காதவன். ஆண்டவர் சொல்றாரு, அப்ப உன்னை செலக்ட் பண்ணிட்டேன். இதுதான் தேவனுடைய ராஜ்யம். ஓகே, வாசிங்கம்மா. தேவன், எல்லாரும் வாசிங்க. தேவன்
தேவன் ஒருவரை அழைக்கும் போது அந்த மனிதனின் கல்வி, அனுபவம் மற்றும் தகுதி போன்ற உலக பிரகாரமான காரியங்களால் ஈர்க்கப்படுவது இல்லை.
கல்வி இல்லை,
அவர் மிகவும் நாகரீகமான, படித்த அல்லது திறமையானவர்களை தேர்ந்தெடுப்பது இல்லை.
இல்லை.
அதற்கு பதிலாக தேவன் சாத்தியமற்றவர்களையும்
அதற்கு பதிலாக தேவன் சாத்தியமற்றவர்களையும் தகுதியற்றவர்களையும்
தகுதியற்றவர்களையும் உலகால் அலட்சியர் கூறப்பட்டவர்களையும்
அலட்சிய கூறப்பட்டவர்களையும் தேர்ந்தெடுப்பதில் ஆண்டவர் உங்களை தெரிஞ்செடுக்கிறதுல துக்கப்படல, அவர் சந்தோஷமா உங்களை தெரிஞ்செடுக்கிறாரே.
தேர்ந்தெடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆமென். ஹல்லேலூயா.
ஏனெனில்
ஏனெனில் அதன் மூலம் அவருடைய வல்லமையும் மகிமையும் வெளிப்படும். ஹல்லேலூயா.
நம்ம ஆண்டவர், நீங்க எவ்வளவு படிச்சிருக்கிறீங்க, உங்க குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு சொகுசு இருக்கு, என்ன பெரிய கார்ல வர்றீங்க, இதெல்லாம் ஆண்டவர் கேட்க மாட்டாரு. ஆண்டவர் உங்க உள்ளத்தை தான் அவர் பார்க்கிறாரு.
ஆமென்.
பாஸ்டர், நாங்கெல்லாம் குடிச்சிட்டு வாழ்றவங்க, உன்னைத்தான் தேடுறாரு அவரு. நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாதவங்க, நீ தான் தம்பி குவாலிஃபைடு. யோசித்து பாருங்க, இந்த உலகம் உங்களை பார்க்கிறது. உங்க வீடு இருந்தா, கார் இருந்தா, சொத்து இருந்தா, பணம் இருந்தா, படிப்பு இருந்தா. ஆனா ஆண்டவர் உங்களை பார்க்கிறது கார் இல்ல, வீடு இல்ல, சொத்து இல்ல, படிப்பு இல்ல. ஆண்டவர் அதை தான் பார்க்கிறாரு.
ஆமென், ஆமென். அல்லேலூயா.
எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தகுதியற்றவர்களை நாம் படிச்சது 4 வருஷம் பைபிள் காலேஜில். ஏதோ பெருசா படிக்கலான்னு திட்டம் போட்டா ஆண்டவர் சொன்னாரு, கடையை மூடிட்டு பேசாம ஊழியத்துக்கு போன. நீ என்ன பெரிய PhD படிக்க போற? உனக்கு நான் உன்னை நான் செலக்ட் பண்ணது பேய் வரட்ட பிசாசு வரட்ட ஊழியம் செய்ய உடைந்த மக்களை கட்டி எழுப்பத்தான் நான் உன்னை அழைச்சிருக்கிறேன்.
ஆமென். அல்லேலூயா.
தம்பி, நீ பெருசா படிக்க தேவையில்லை, ஆண்டவர் உன்னை உபயோகிக்கிறதுக்கு. நீ SSLCயா, நீ செலக்டட். நீ PUC ஃபெயிலா, செலக்டட். நீ BAவா, செலக்டட். உன் படிப்பை பார்த்து அவர் செலக்ட் பண்ண மாட்டாரு, உன் உள்ளத்தை பார்த்து ஆண்டவர் உன்னை செலக்ட் பண்ணுவாரு. இந்த உலகம் உங்க எஜுகேஷனை பார்க்குது, ஆனா ஆண்டவர் உங்க உள்ளத்தை பார்க்கிறாரு. பாஸ்டர், எங்க குடும்பம் ஒரு குடிகார குடும்பம், சூப்பர், செலக்டட். எங்க வீட்டுல அடிப்புடி சண்டை, ஃபிளையிங் சாசர், காலையிலிருந்து ராத்திரி மட்டும், செலக்டட். எங்க வீட்டுல எப்ப பாரு கெட்ட வார்த்தை தான், சண்டை, செலக்டட். புருஷன் மீன் மாறி குடிக்கிறான், சிமினி மாறி ஸ்மோக் பண்றான், செலக்டட். நீ PhD கொஞ்சம் நில்லு, நீ உடஞ்சவன், selected. Don't hide behind your inadequacy. Don't hide behind your inadequacy.
உங்கள் உங்கள்
முடியாது, நாங்க எல்லாம் தள்ளி வைக்கப்பட்டவங்க என்று சொல்லி அதுக்கு பின்னால ஒளியாதீங்க. ஆண்டவர் உங்களை தான் எடுத்து வல்லமையாய் பாவிப்பாரு. யோசித்து பாருங்க. கல்வி அனுபவம் ஆண்டவர் பார்க்கவில்லை, உங்க உள்ளத்தை பார்க்கிறார். தேவன் ஒருவனை அழைக்கும் போது அந்த மனிதனின் கல்வி அனுபவம் மற்றும் தகுதி போன்ற உலக பிரகாரமான காரியங்களை அவர் பார்ப்பதில்லை.
வாசிங்க அந்த நடுவுல இருக்கிறத.
தேவன் ஒருவரை அழைக்கும் போது,
தேவன் ஒருவரை அழைக்கும் போது
அந்த மனிதனின் கல்வி,
அந்த மனிதனின் கல்வி, அனுபவம்
அனுபவம் மற்றும் தகுதி போன்ற உலக பிரகாரமான காரியங்களால் ஈர்க்கப்படுவது இல்லை.
இல்ல,
அவர் மிகவும் நாகரீகமான, படித்த அல்லது திறமையானவர்களை தேர்ந்தெடுப்பது இல்லை.
அவர் பார்க்கிறது உடைஞ்சவர்களை.
ஆமென்.
பெருமைக்கும் ஊழியத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சில பேர்கிட்ட பேசி பாருங்க, பாஸ்டர் உங்களுக்கு தெரியுமா எங்க குடும்பம் யாருன்னு, எங்க தாத்தா யாருன்னு தெரியுமா? தெரியும், ஒசூர்ல இருக்கிறாரு. அவரை கல்லறையில புதைச்சி வச்சிருக்கிறாங்க. ஓவரா பேசி புதைச்சிட்டாங்க. இப்ப எங்க தாத்தா யார் தெரியுமா, எங்க குடும்பம் யார் தெரியுமா, எங்க பாட்டி யார் தெரியுமா, நாங்க யார் தெரியுமா? ஐயோ தெரியவே வேணாம்பா. உங்களை உயர்த்தி பேசுறவங்களை ஆண்டவர் பார்க்கல. நாங்க ஒண்ணுமே இல்லாத குடும்பம் பாஸ்டர். உங்களை அப்பா எடுத்து இந்தியாவை கலக்குவாரே. கையுள்ளவர்கள் தட்டுங்க. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை சத்தமாய் வாசிக்க கேட்கலாம். எல்லாரும் சேர்ந்து வாசியுங்கள்.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
இப்ப தமிழ் தெரிஞ்சவங்க எல்லாம் சத்தமா வாசிங்க.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
ஒண்ணுமே இல்லாதவங்களை ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டு பலமானவர்களை அவர் மாற்றுகிறார். பலவீனர்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து பலமுள்ளவர்களை அவர் தொடுகிறார்.
ஆமென்.
அப்போ உங்களை பார்த்து நான் சொல்றேன், முடியாதன்னவங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து முடியும் என்று சொல்றவங்களை அவர் தொட பண்ணுவாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
படிக்காதவங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து படிச்சவர்களை தொடுவதற்கு அவர் உபயோகிப்பாரு.
மோசே போய் ஆண்டவர்கிட்ட அப்ளிகேஷன், தம்பி வா நீதான் ஆண்டவர், அப்ளிகேஷன் கொடுத்தா மோசேக்கு குவாலிஃபிகேஷன் என்ன? வாசிங்கம்மா, போடு தம்பி. மோசேயோட குவாலிஃபிகேஷன் என்ன?
மோசேயின் கொலைகாரன் மற்றும் தப்பி ஓடியவன் என்று கூறியது.
கொலைகாரன், தப்பி ஓடியவன், அதோட சேர்த்து பேச தெரியாதவன்,
பேசு தெத்துவாயன்.
எத்துவாயன், திக்குவாயன், கொலகாரன், தப்பி ஓடினவன், இவனை தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஒரு தேசத்தையே
ஆமென். ஹல்லேலூயா.
ஆண்டவர் தொட்டாரு. ஐயோ, எங்க குடும்பம் தள்ளி வைக்கப்பட்ட குடும்பம், எங்க குடும்பம் உடைக்கப்பட்ட குடும்பம், எங்க குடும்பம், ஐயோ எங்க குடும்பத்துல எல்லாம் சண்டை பிடிக்கிறாங்க. தம்பி ரெடியாவு, உன் குடும்பத்தை எடுத்து உலகத்தை ஆண்டவர் கலக்குவாரு. அடுத்தது யாரு? அடுத்தது யாரு?
தாவீது.
தாவீது. தாவீதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் படிங்கம்மா.
உலகம் தாவீதை மேய்ப்பன், சிறுவன் என்று மதித்தது.
சிறுவன்,
ஆனால் தேவனுடைய கண்ணில் அவர் ராஜா ஆனார்.
சிங்கத்தை கொண்டவன், கரடியை கொண்டவன், கோலியாத்தை கொண்டவன், உரியாவை கொண்டவன், அவன் பத்சேபாவோட தூங்கி எழுந்து வேசித்தனம் பண்ணின இந்த தாவீத ஆண்டவர் தெரிந்தெடுத்து அவர் இருதயத்திற்கு ஏற்றவனாய் ஆண்டவர் மாற்றினாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
எங்க குடும்பத்துல பணம் இல்லை, வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க தான் இப்ப அடுத்த லெவல் லீடரு. எங்களுக்கு யாருமே இல்லை பாஸ்டர், எங்க குடும்பத்துல ஒருத்தருமே இல்லை உதவி செய்ய. பயப்படாத தம்பிங்க, அப்பா உன்னைத்தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இவனை எடுத்து இன்னும் வல்லமையாய் நான் உபயோகிக்க போறேன். தகுதி அற்றவர்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து தகுதி உள்ளவர்களாய் அவர் மாற்றுவாரு. மோசே யாரு?
கொலைகாரன், தப்பியோடியவன், திக்குவாயன்,
கொலைகாரன், தப்பி ஓடினவன், திக்குவாயன். தாவீது யாரு?
மேய்ப்பன், சிறுவன்.
மேய்ப்பன், சிறுவன்.
உரியாவை கொன்றவன், பத்சேபாளிடத்தில் பாவம் செய்தவன்,
உரியாவை கொன்றவன், பத்சேபாவுடன் பாவம் செய்தவன், கோலியாத்தை கொன்றவன், சிங்கத்தை கொன்றவன், கரடியை கொண்டவன், இன்னைக்கு தேவனுடைய மனதிற்கு ஏற்றவனாய் ஆண்டவர் அவனை மாற்றி விட்டார்.
கோலியாத்தை கொன்றவன், கரடியை கொன்றவன், ஏற்றதாசன். ஆமென். அல்லேலூயா.
பக்கத்துல சொல்லுங்க, கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்றேன் சரியா? God doesn't look for your qualification, but God takes the unqualified and he will qualify them. படிக்காதவனை எடுத்து படிச்சவன் போல ஆண்டவர் உபயோகிப்பாரு.
ஆமென். அல்லேலூயா.
God does not look at your qualification. தமிழ்ல சொல்லுங்கம்மா. God does not look at your qualification.
கர்த்தர் உங்களுடைய கல்வி தகுதியை பார்ப்பதில்லை.
He takes the unqualified
அவர் தகுதி இல்லாதவர்களை எடுப்பார், அவர்களை தகுதி உள்ளவராக மாற்றுவார்.
and he qualifies them for his service.
Hallelujah.
That is the power of God.
Amen.
Pastor, எங்க பிள்ளைங்களை கட்டி வைக்க ஒரு பைசா இல்லை. உன் வீட்டை தேடி தான் ஒரு பணக்கார பையன் வருவான். யாராவது உங்க வீட்டுக்கு பொண்ணு கட்ட டௌரி கேட்டு வந்தா அவனை எனட்டு அனுப்பி வைங்க. வாழ்க்கையிலே வெறுத்துடுவான். இதுக்கு மேல டௌரியே கேட்க மாட்டான். டௌரி கொடுக்கிறது பாவம். சில பையங்க வந்து கேட்பாங்க, கட்டில் வாங்கி கொடுப்பாங்களா? ஆமா, பழைய செருப்பு வாங்கி கொடுப்பாங்க. பாஸ்டர், எனக்கு ஒரு பைக்கு வாங்கி தர சொல்லுங்க. உனக்கு பைக் இல்லை, உனக்கு ஒரு கம்புல உதத்தான் வேணும். ஒரு பையன் வந்து எனக்கு சொன்னான், எனக்கு பைக்கு கொடுப்பாங்களே. எலும்பு வெளியில போ, உனக்கு பைக்கா? இப்படி கெஞ்சி வாழாதீங்க மாப்பிள்ளைங்க. பொண்ணுங்களை சும்மா ஒரு குயின் மாதிரி கட்டி வச்சுக்கொள்ளுங்க.
அல்லேலூயா.
பையனை இன்ஜினியர் ஆக்குறதே எதுக்கு? கொஞ்சம் பணம் வாங்குறதுக்கு. பொண்ணு வீட்டுல தகுதியற்றவர்களை ஆண்டவர் தகுதி உள்ளவர்களாய் அவர் மாற்றுவார்.
ஆமென்.
உலகத்திற்கு படிக்காத மற்றும் சாதாரண மனிதர்கள் என்று தெரிந்திருந்தன.
ஆனால் சீஷர்களின் விண்ணப்பங்களை வாசிங்கம்மா.
ஆனால்
சீஷர்களின் விண்ணப்ப
சீஷர்களின் விண்ணப்பங்கள் உலகத்திற்கு படிக்காத மற்றும் சாதாரண மனிதர்கள் என்று தெரிந்திருந்தன. ஆனால் இயேசு அவர்களை உலகத்தை மாற்றுபவர்கள் என்று அழைத்தார்.
ஆமென்.
அவர்களை தெரிந்து கொண்டு ஆயத்தப்படுத்தி வல்லமையாக பயன்படுத்தினார்.
ஆயத்தப்படுத்தி வல்லமையாக பயன்படுத்தினாரே. பேதுரு, உன்னுடைய குவாலிஃபிகேஷன் என்ன? எனக்கு மீன் தலைவட்ட தெரியும், எனக்கு மீனை கிளீன் பண்ண தெரியும். வேற என்ன குவாலிஃபிகேஷன்? நெட்டெல்லாம் கிளீன் பண்ணுவேன். அதை விட்டா வேற என்ன தெரியும்? ராராவா தண்ணியில இருப்பேன். இந்த தண்ணியில, சமுத்திரத்தில்.
மீன் சமுத்திரம்.
வேற என்ன தெரியும்? ஒருத்த காது வெட்ட தெரியும். அப்ப நீ தான் செலக்டட். உதவாதவங்களை ஜெப வீரர்களாய் ஆண்டவர் மாற்றுவாரு.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா,
எத்தனை பொண்ணுங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க, பையங்க வர்றாங்க, பார்க்குறாங்க, எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டுட்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட பெண்ணுங்களுக்கு சொல்றேன், பயப்படாதீங்க. ஒண்ணுமே இல்லாதவர்களை ஆண்டவர் உயர்த்தி வைப்பாரு.
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தகுதியற்றவன் என்ற சாக்கின் பின்னால் நீங்கள் ஒளிந்து கொள்ளும் பொழுது உங்களை தகுதிப்படுத்துகிறவரை நீங்கள் உண்மையிலே சந்தேகிக்கிறீர்கள். வாசிங்கம்மா.
தேவன் தகுதியானவர்களை அழைக்கவில்லை, அவர்கள் தேவனின் அழைப்புக்கு தகுதி பெறுகிறார்கள்.
யோசித்து பாருங்க, தேவன் தகுதியானவர்களை அழைக்கவில்லை, அவர்கள் தேவனின் அழைப்புக்கு தகுதி பெறுகிறார்கள்.
ஆமென்.
யோசித்து பாருங்க. கிதியோன் ஆண்டவரை பார்த்து சொன்னா, வாசிங்கம்மா, நியாயாதிபதிகள் 6:12 வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே,
பராக்கிரமசாலியே,
கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னார்.
ஆமென்.
வல்ல வீரனே, கிதியோன் சொன்னார், என் குடும்பம் மிகவும் எளியது, நான் எல்லாரும் வாசிங்க.
நான் சிறியவன். கிதியோன் சொன்னார், என் குடும்பம் மிகவும் எளியது, நான் சிறியவன், ஆனால் வல்லமை
கிதியோன் சொன்னார், என் குடும்பம் மிகவும் எளியது, நான் சிறியவன். ஆனால் தேவன் இன்னும் அவரை ஒரு வல்லமை மிக்க போர் வீரன் என்று அழைத்தார்.
அழைத்தார்.
When you say that you have nothing, God says, I will give you everything what you need. Step out by faith in Jesus' name.
Amen. Hallelujah.
யார் யார் சொல்றீங்களோ, உங்க குடும்பத்தை உங்க சொந்தக்காரங்க தள்ளி வச்சிருக்கிறாங்க, உங்க குடும்பத்தை உங்க சொந்தக்காரங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க, உங்க குடும்பத்தை யாருமே வீட்டுக்கு வர்றதில்லைன்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்க குடும்பத்தை ஆண்டவர் ஒரு நாளைக்கு தலை நிமிர்ந்து நடக்க ஆண்டவர் கிருபை செய்வார். Get ready. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, your season will change. உங்க சூழ்நிலைகள் மாறும்.
சூழ்நிலைகள் மாறும்.
என் குலம் பலவீனமானது, நான் அதுல சிறியவன் என்னதான் கிதியோன் சொன்னார். என் குடும்பம் மிகவும் மிகவும்
எளியது. கிதியோன் சொன்னார், என் குடும்பம் மிகவும் எளியது, நான் சிறியவன், ஆனால் தேவன் இன்னும் அவரை ஒரு வல்லமை மிக்க போர் வீரன் என்று அழைத்தார்.
எளியது, நான் சிறியவன், ஆனால் தேவன் இன்னும் அவரை நீங்க சொல்லலாம் நாங்க முடியாதவர்கள், தேவன் சொல்லுகிறாரு நீ ஒரு போர் வீரன்.
ஆமென்.
நியாயாதிபதிகள் 6:12 வாசிங்கம்மா சத்தமாய்.
கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே,
அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தர் உன்னோடே இருக்கிறாரே.
உன்னோடு இருக்கிறார் என்றார்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறாரே. இனிமே வேதனை இல்லை, இனிமே விடுதலை வருது.
ஹல்லேலூயா.
Super, receive it. Pastor, நாங்க கொடுக்கிற தசம பாகம் இவ்வளவுதான், ஒரு நாளைக்கு அப்பா இவ்வளவா மாற்றுவாரு.
ஹல்லேலூயா. சைக்கிள் தான் இருக்கு பாஸ்டர், பயப்படாதீங்க, அப்பா உயர்த்தி வைப்பாரு. உடைந்து போனவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள், you are qualified to serve God. வாசிங்க. AW Tozer என்ற ஒரு தலைவர், ஒரு பெரிய தேவனுடைய தாசன், அவர் சொன்னது என்னவென்றால், வாசிங்க.
அசாத்தியமானதை செய்யக்கூடிய மனிதரை தேடுகிறார் தேவன். ஆனால் நாம் எங்கள் சக்தியால் மட்டுமே செய்யக்கூடியவற்றை தான் திட்டமிடுவது எவ்வளவு சோகம்.
அநேகம் பேருக்கு இது புரிஞ்சிருக்குமோ தெரியல. நீங்க பிளான் பண்றதெல்லாம் எது உங்களால முடியும்னு, ஆனா ஆண்டவர் பிளான் பண்றதெல்லாம் எது உங்களால முடியாததுன்னு. Your plan is what you can do, but God will do what you cannot do. உங்களால முடியாததை ஆண்டவர் முடிய பண்ணுவார்.
ஆமென்.
ஒண்ணுமே இல்லாத குப்பைகளை, ஒண்ணுமே இல்லாதவங்களை ஆண்டவர் உபயோகிப்பார். நான் எல்லாம் பெருசா ஒன்றும் படிச்சு கிளிக்கல, சும்மா ஒரு டிகிரி எடுத்தேன், அவ்வளோதான், பெருசா ஒன்றும் இல்லை. ஆனா ஆண்டவர் பலவீனங்களை எடுத்து பலவான்களை
தெரிந்து கொண்டார், பலவான்களாய் மாற்றுகிறார். ஆமென். ஹல்லேலூயா.
God will take the weakest ones to confront the wise. இன்னைக்கு நீங்க எழும்பி போய்க்க சொல்லாதீங்க, எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, எனக்கு யாரும் இல்லை. எங்க ஏசப்பா தகுதியற்றவர்களை தகுதி உள்ளவர்களாய் அவர் மாற்றுவார்.
ஆமென்.
We hope you were blessed by this message. Please do follow Reverend Paul Thangiah and Reverend Sammy Thangiah on Instagram for more such powerful message clips. If you have a prayer request, you can email Reverend Paul Thangiah at tigerforjesus@hotmail.com. Full Gospel Assembly of God Church meets at 3 locations: FGAG Kannuru, FGAG Indranagar, And the FGAG Prayer and Retreat Center. If you'd like to support this ministry, you can send in your offerings via GPay or PhonePe to 98864 11111, or you can also scan the QR code.